ஏன் வந்து ஒரு சந்தேகம் இருக்கு உங்க நண்பர்கள் வந்து குற்றச்சாட்டு இருக்காரு விசாரணை நடக்குது தீர்ப்பு வந்து நீங்க சொன்ன மாதிரி நீதிமன்றம் தான் சொல்லணும் அதுல எந்த விதமும் இவ்வளவு வருஷம் நீங்க நண்பரா இருக்கும்போது அவர் என்ன தொழில் பண்ணாரு சட்ட விதி இல்லாம மறைவமா எந்த தொழில் பண்ணாருன்னு அது உங்களுக்கு தெரிஞ்சுக்க வாய்ப்பு இல்லை ஆனா அந்த பணம் அப்படிங்கிறது வெளியே வரும்போது உங்களுக்கு வந்து எந்த இடத்துலயுமே சந்தேகம் வரலையா இவ்வளவு பணம் எப்படி வருது அவரு பின்னணி என்ன இவ்வளவு நெருக்கமா இருக்கும்போது வந்து எந்த இடத்துலயோ எந்த காலகட்டத்திலயும் அந்த சந்தேகம் உங்களுக்கு இந்த கேள்வியை

கொஞ்சம் கேளு வந்து அவசரமா இப்ப சொன்னீங்க இல்லையா சொன்ன போற தயாரிப்பு பதிலானு சொன்னேன் சொல்லலாம் உயிரிழந்த படம் அந்த படம் முடிச்ச உடனே உங்களுடைய கேள்விகள் கூட அதை நோக்கி திரும்புங்கிறதுனால அவரா முன் வந்து அதெல்லாம் சொல்றாரு இப்போ மறுபடியும் ஆதம்பாவா பிரச்சனையுமா இருக்கும் டேய் என் படம் வியாபாரம் வியாபாரம்ல கெடுக்குறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் அது எல்லாத்தையும் விட்டு விட்டு இவங்க என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க என் பாருன்னு அவர் பயன் சட்ட பூரா இருக்கும் நம்ம ஒரு ப்ரெஸ் வீட்டை இருக்கோம் இங்க ஒரு விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க நல்லா கேளுங்க நாளைக்கு இன்னும் பார்த்துட்டே இருப்பாரு நாளைக்கு ஒரு பிரச்சனை கிடைச்சு இதை பூரா நடத்தி பேசிடுவோம் இதை தொடர்ந்து பேசுங்க அவர் சொல்லிக்கிட்டோம் இதை தொடர்ந்து பேசி அது முடிவுக்கு வராது பேசு புரியுதா கிண்ணமும் அறமும் தான் கிண்ணம் தெய்யும் அறமும் அறமும் தெரிஞ்சா கிண்ணம் தெய்யுமா ரெண்டு பேரும் மாறி நீங்க ஒரு கேள்வி கேட்க பதில் அவர் பதில் கிடையாது அவர் திருப்பி ஒரு கேள்வி அவருக்கு ஒரு கேள்வி இதுவே நடந்துகிட்டே இருக்குது கடைசியில அதனால இப்ப என்ன வழிதான் ஆதன் பாபா சொல்றோம் பாவா கரெக்டு தானே ஆமா எப்படியாவது

பகுத்தறிவு பேசுகிற கட்சியாக இருக்கட்டும் சுயமரியாதை கட்சியாக இருக்கட்டும் அங்கேயே தலைவர் காலில் விழுகிறதை நீங்களாம் பார்க்கலாம் அந்த நேரத்தில் அந்த காட்சி எடுக்கும்போது அப்படி ஒரு வசனம் தோணுச்சு அதை படத்தில் வச்சுருவோம் மற்றபடி எந்த விதமான உள்நோக்கமும் இல்லை சம்மந்தப்பட்ட நீங்கள் நினைக்கிற யாரை நினைக்கிறீங்களோ அவங்க பார்த்தா கூட சிரிச்சு போயிடுவாங்க என் மேலே ஒருத்தர கேள்வி கேளுங்க மைக் கொடுத்திருக்கும் மைக் கையில வந்து நல்லா இருக்கு ஒரு கலைஞருக்கு

என்னால் பிறருக்கு தொல்லைன்னு இதுவரைக்கும் ஒரு செய்தி வந்திருக்கா இத்தனை ஆண்டு காலம் எனக்கு தொல்லை அதை நான் விரும்பி ஏத்துக்கிறேன் சந்தோஷமா ஏத்துக்கிறேன் இல்லையே நடக்க குற்றப்பத்திரிகை நன்றி நன்றி

இந்த மாதிரி விசாரணை சம்பந்தம் வந்திருக்கும் பொழுது என்னை தொடர்பு போனாங்க அப்போ நான் சொன்னேன் நான் முடிச்சுட்டு வந்து ஒரு மூணு நாலு நாள் சொன்னேன் ஆனால் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படல அடுத்தடுத்து விசாரணை விசாரணை வந்துகிட்டே இருந்தது கிட்டத்தட்ட எழுபது நாட்களுக்கு பிறகு இன்னைக்குதான் முதல் முறையாக பத்திரிகையாளர்களை சந்திக்கிறேன் நான் ஏன் தண்ணீரை விளக்கம் கொடுத்தீங்கன்னு கேட்கறீங்க கொடுத்ததுக்கு மிச்சம் இருப்பார் நான் சும்மா வேற ஒரு விசைய வெச்சு இருக்கு அப்புற கருப்பண்ணி நான் சும்மா வால்ته சார் டைரக்டர் சார் தண்ணி அப்சார்ப பண்ணாரு ஆமா உங்களுக்கு அந்த தாமரை மேல இருக்குற அது நம்மளுடைய

அந்த சீருடையோட இருக்கிற மாவீரர் பிரபாகர் அவருடைய புகைப்படத்தை சென்சார் பண்ணியிருக்காங்க பண்ணியிருக்காங்களா பண்ணியிருக்கேன் அது வெளியில் இருக்குது படத்தில் வந்து கட் பண்ணிருக்கேன் கேளுங்க சார் தமிழ்நாட்டில் அரசியல்வாதி இருக்காங்க உங்களுக்கு அரசியல்வாதி இருக்காங்க ஏடிஎம்கே சைடில் வந்து ரெண்டு பேர் போட்டீங்க அண்ணா இருக்காரு பேர் இருக்கார் காமிரஜில் என்ன சார்ஜெலாம் இருக்காங்க அவர் கால போட்டோ போட காணம் என்ன ஏன் கட்ட விட்டு ஏன்னா அவர் போட்டோ போட்டு அதை யூடியூப்ல மறைக்கிறாங்க எல்லா சேனல்ஸ்லயும் வந்து கட் பண்றாங்க எல்லா பிரச்சனையும் வருது தெரிஞ்சு நீங்க போட்டீங்கன்னா என்ன என்ன காரணமா இருக்கு காமராஜர் ஏன் போடலன்னா அப்ப நம்ம பிறக்கவே இல்லை நமக்கு தெரிஞ்ச தலைவர் ஐயா பிரபாகரன் போட்டது ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவது இல்லைங்கிற மாதிரி அவங்களோட புகழ யாராலே இந்த காலத்துல மறைக்க முடியும் அப்படி ஒரு வேலை இப்ப ஐயா பிரபுகாரன் வந்து இருக்காருங்கிறதுனால நாங்க போட மாட்டோம்னா பரவாயில்ல அதுவும் கலைஞர் பக்கத்துல போட்டதுனால கேட்க வந்து கேள்வி தனித்தனியா இருக்காங்க பக்கத்துல இருந்தா தனித்தனியா தான் வந்து

கஷ்டப்படுத்த கேள்வி கேட்டால் கூட ஒரு நாள் பத்திரிகையாளருக்கு நான் கோவப்பட்டது இல்லை கோவப்பட்டிருக்கேன் ஒரு நிகழ்வு காட்ட முடியும் சொன்ன நான் முடிச்சது நான் இறைவன் மிகப்பெரியவன் எனக்கு இறை நம்பிக்கை இருக்கு நான் சொல்றேன் அவரு பெரிய அரசு சொல்றாரு இறைவன் என்பது பொதுச்சூழ்தானே உங்களுக்கு இறைவன் எனக்கு இறைவன் யாருக்கு அது கடவுள் நம்பிக்கை இருக்கவனுக்கு இறைவன் மிகப்பெரியவன் நான் ஒன்னு அதை அரபுச் சூழல சொல்லவும் இல்லை கேலியும் கிண்டலுமாக அதை யூடியூபில் உட்கார்ந்துக்கிட்டு இறைவன் மிகப்பெரியவன் தெரியுமா அப்படி எதுக்கு பொருள் இறைவன் மிகப்பெரியவன் அப்படின்னு ஆப்போசிட்டில் உட்கார் நக்கலுமா எனக்கு என்ன தோணுச்சுன்னா அப்போது ஒன்று மட்டும் எனக்கு தெளிவாக புரிஞ்சது அதை நான் நீங்கள் அரசியலாக பதில் சொல்லித்தான் ஆகணுன்றதுனால சொல்கிறேன் அப்போ பார்த்தாலும் பாரத் மாத்யா பி ஜெய் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிக்கிட்டு இருந்த பூரா இறைவன் மிகப்பெரியவன் சொல்லிச்சு பாருங்க அப்போ இறைவன் மிகப்பெரியவன் தான் என்னால் உணர முடிச்சது

யார் அரசியல் வந்தாலும் பின்னாடி தலைவர்கள் வைக்கிறது வழங்க என்னோட ஹீரோ என்ன அரசியல் போடுறாங்க படத்துல இது ஒரு கம்பெனி ஒரு காமெடி படம் இது ஒரு காமெடி படம் அதை மைண்ட்ல வச்சுட்டு படம் பாருங்க அதுக்கு மேல உங்களுடைய விமர்சனத்தை உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு நீங்க பேசுங்க அப்படி எல்லாம் எந்த திட்டமும் இல்லை சார் சைட்ல அமீர் சாரோட தலையீடு இருந்துச்சா அவருடைய அறிவுரை இருந்தது ஏத்துக்கிட்டேன் கேட்டேன் இப்பவே எல்லாம் சொல்லிட்டா அதாவது உயிர் தமிழுக்குன்ற டைட்டில் அடிக்க வந்தா ஐயா தான் சொல்றேன்